நான் வந்து தாயுமானவர் திட்டத்தில் வந்து பயனடைஞ்சுக்கிறேன். இந்த இப்போ வந்து போன மாதம் தான் மாற்றுத்திறனாளிக்கு செல்ஃபோன் கொடுத்தாங்க. நான் வந்து மாதந்தோறும் 1500 ரூபாய் முதியோர் தொகை வாங்குகிறேன். என்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆட்சியில் வந்து நல்லா பயனடைஞ்சுக்கிறேன். எங்களை வந்து மேலும் மேலும் வந்து உங்களை நல்லா வாழ்த்தணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா மேலும் வந்து பெரியபாளையம் கூட்டு சொசைட்டியில் வந்து எனக்கு 10,000 ரூபாய் லோன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நல்லா கட்டினதுனால 25,000 கூட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மேலும் 50,000 மூணு மூட்டை லோனு போன மாதம் கொடுத்தாங்க. இதனால் வந்து நம்ம இது வந்து தான் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சர் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
சூப்பர். இப்போ Thayumanavar திட்டம் மூலமா
அவரால் வந்து தாயுமான திட்டத்தில் வந்து நான் வந்து நேஷ்னல் போர்டில் வாங்கும்போது ஒரு 2 நாளைக்கு 3 நாள் திஞ்சி கிடப்பேன். என்னால் வாங்க முடியாது. ஆனால் போனால் இந்த அரிசி வாங்கலாமா வானா போனான்ட்டு போயிடுவேன். எனக்கு வந்து இன்றைக்கி வந்து பயன் அடைஞ்சதுனால என்னை வீடு தேடி அவங்களே ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. ஆனால் சிலர் சொல்லலாம், என் முதலமைச்சர் எதுவுமே செய்யலைன்னு. ஒவ்வொரு தனிப்பட்ட குடும்பமும் ஒவ்வொரு நேரம் பயனடைஞ்சிக்கிறாங்க. ஒரு மகளிர் உரிமை தொகையானது எல்லாம் சில வந்து லோனானது எல்லாமே ஒன்றும் பயனடையாத ஆளும் கிடையாது. கிட்டத்தட்ட 2,40,00,000 ரேஷன் கார்டு இருக்குது. கிட்டத்தட்ட 100ல் 90% வந்து எல்லாம் பயனடைஞ்ச குடும்பம் தான் இருக்குது. ஆனால் சில பேர் வந்து தெரியாமல் புரியாமல் பேசலாம். ஆனால் அவரை மேலே சிறந்த முதலமைச்சர் இது மேலே வரம்போகிறதும் கிடையாது, வரப்போகிறதும் கிடையாது. இதனால் வந்து இனி மேலும் மேலும் அவர் தான் வரணும், அவர் தான் முதலமைச்சர் தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கணும். இதையெல்லாம் வந்து தெரிவு பண்ணி நான் வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.